வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய சிந்தனையாக ஒன்றாய் உடனாய் வேறாய் அப்படின்னு சைவ சித்தாந்தத்தில் ஒரு வார்த்தை இருக்குது. அந்த வார்த்தைக்கு பொருள் புரிகிறதுக்கு இன்றைக்கி நம்ம சிந்தனை உரையில் நம்ம சிந்திப்போம். ஒன்றாய் அப்படின்னா நம்ம இறைத்தன்மை நம்ம உடலுக்குள்ளேயே ஒன்றாக இருந்து நம்மளை வழி நடத்துகிறது அப்படிங்கிறது தான் ஒன்றாய். எவ்வாறு அப்படின்னு நம்ம சிந்திச்சோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம உடலுக்குள்ளேயே அறிவாக இருந்து இயங்குவது, நம்ம இயக்குவது அந்த சிவம் தான். அப்போ எப்படி இதை நம்ம புரிஞ்சுக்கணும்னா, நம்ம மூச்சு காற்றை நாம் இழுத்து விடுறது கிடையாது, நம்ம கண்ட்ரோலில் இல்லை. அது ஒரு உள்ளுக்குள்ளே உள்ள ஒரு சக்தி தான். அந்த மூச்சு காற்றை உள்ளே இழுத்து மூச்சு காற்றில் உள்ள பிராணசக்தியை உள்ளே அனுப்பிவிட்டு நமது உடலில் உள்ள நச்சு காற்றான அந்த கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்றி ஒரு தெய்வீக ஒரு செயல்பாட்டை நடத்திக்கிட்டு இருக்கிறது நிச்சயமாக நம்ம கண்ட்ரோலில் இல்லாத ஒரு தெய்வீக சக்தி. நம்மளுடைய இதயத்தை இயக்குறதும் நுரையீரலை இயக்குறதும் நம்மளுடைய ஜீரண மண்டலத்தை கழிவு மண்டலங்கள் அனைத்தையுமே இயக்குவது அந்த தெய்வீக சக்தி தான். அப்போ நம்ம அந்த தெய்வீக சக்தியை புரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு நல்லா இந்த சக்தியின் மகிமை நமக்கு புரியும். இப்போ நாம் ஒன்றாய் அப்படிங்கிறது நம்ம உடலுக்குள்ளேயே இருந்து இறை சக்தி, அதாவது சுத்த சிவமாகிய இறை சக்தி நம்மை வழிநடத்துகிறதுங்கிறது தான் அந்த சைவ சித்தாந்தத்தில் ஒன்றாய் அப்படிங்கிறத நமக்கு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்ததாக உடனாய் அப்படின்னு நம்ம அடுத்த வார்த்தை சொல்கிறாங்க. எதற்காக உடனாய் அப்படி சிவம் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த நம்ம பிரபஞ்சத்தில் பூமியை சுற்றி இருக்கிறது பஞ்சபூதங்கள் தான். பஞ்சபூதங்கள் எனப்படவே எவைன்னு நம்ம பிரம்மஞானம் முடித்த நம்ம மனவளக்கலை அன்பர்களுக்கு நல்லா தெரியும். பிரம்மஞானத்தில் எவ்வாறு இந்த அணுக்கள், அதாவது விண்ணின் துகள்கள் எப்படி நெருங்கி இயங்குறப்ப நிலம், நீர், நெருப்பு, காற்று, விண் எனப்படும் ஐம்பூதங்களாக மலர்கின்றனங்கிறத நம்ம நல்லா தெளிவாக நம்மளுக்கு அறிவியல் பூர்வமாக விளக்கியிருப்பாங்க. அப்போ அந்த ஐம்பூதங்களும் எப்படி வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, இந்த விண்ணின் கூட்டு இயக்கம் தான். அப்போ நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, ஐம்பூதங்களும் இயங்குறதும் ஐம்பூதங்கள் இறைவன் இருப்பது நிச்சயமாக நமக்கு உடனாக இருந்து நம்மளை, அந்த ஐம்பூதங்கள் இல்லைன்னா நம்ம உயிர் வாழவே முடியாது. நம்ம உடலில் அந்த நெருங்கி இயங்குற விண்கள் தான் உடலாக இருக்குது, நிலம் தத்துவம். நீராக இருப்பது உடலில் உள்ள ரத்தம், காற்றாக இருப்பது மூச்சு காற்று, அப்புறம் நெருப்பாக இருப்பது நமது உடலில் இருக்கும் அந்த உடல் சூடு, விண்ணாக இருப்பது நமக்கு உயிர். அந்த ஐம்பூதங்கள் இல்லைன்னா நாம இல்லை. அப்போ இறைவன் தன்மாற்றமடைந்து நமக்கு ஐம்பூதங்களாக உடனாய் இருந்து நம்மை வழிநடத்துகிறாய் அப்படிங்கிறது தான் சைவ சித்தாந்தத்தில் உடனாய் அப்படிங்கிற ஒரு பொருளோட விளக்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக வேறாய். இப்போ இந்த பிரபஞ்சத்தை எல்லாம் தாண்டி அதை தான் முப்பால் அப்படின்னு ஆழ்வார்கள்லாம் சொல்லுவாங்க. அந்த சிவம்ங்கிற சக்தி மற்ற இடத்துலலாம் அந்த மற்ற சக்தியோட கலந்துருக்கு, சக்தியோட கலந்துருக்கு. எங்கே வந்து அந்த சிவம்ங்கிறது எந்த கலப்படமும் இல்லாமல் சுத்த சிவமாக இருக்கிறதோ அதுக்கு பேர் தான் சுத்த வெளின்னு நம்மளுடைய மகரிஷி ஐயா கூட சொல்லியிருக்காங்க. அப்போ வேறாய் இந்த பிரபஞ்சத்தை எல்லாம் கடந்து பிரபஞ்சத்தை எல்லாம் தாண்டி எப்படி இருக்காருன்னு எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த சுத்த சிவம் தனியாக எல்லாத்தையும் இயக்கிக்கிட்டு அப்படியே இருக்குது. அதுதான் வேறாய் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்றாய் அப்படின்னா நம்ம உடலுக்குள்ளேயே இருந்து இயக்குவது. உடனாய் அப்படின்னா பஞ்சபூதங்களாக இருந்து இறை சக்தி தன்மாற்றமடைந்து நம் உடலை வழிநடத்துது. வேறாய் அப்படின்னா இந்த பிரபஞ்சத்துக்கு அப்பால் சுத்த சிவம். ஆனால் இங்கேயும் சிவம் இருக்குது, ஆனால் காந்தத்தோட எல்லா விண்களோட எல்லா சக்தியோடையும் கலந்துருக்கு. எங்கே சுத்த சிவமாக உள்ளதுன்னா இந்த பிரபஞ்சம் களம்னு சொல்லப்படுற அந்த சக்தி களத்தெல்லாம் தாண்டி நம்ம துரியாத தவத்தில் கூட அந்த சுத்த வெளி அப்படி தவத்தில் இருப்போம்ல, அந்த அந்த சுத்த வெளியில் இந்த சிவசக்திங்கிறது தூய சிவமாக வீற்றிருக்கிறது அப்படிங்கிறத மகரிஷி ஐயா சொல்கிறாங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இறைநிலை வந்து மூன்று விதத்தில் நம்மளை வழி நடத்துது. ஒன்றாய், உடனாய், வேறாய். அதை தான் வந்து சைவ சித்தாந்தத்தில் இந்த பொருளில் விளக்கியிருக்காங்க. மூன்று நிலையிலையும் இறைவன் நமக்குள்ளே இருந்து நம்மளை வழிநடத்துகிறாருங்கிறத புரிதலோடு அந்த இறையை வணங்கி நாம் சரணடைவோம். அந்த இறைக்காக நாம் செய்யும் பணிகளை அர்ப்பணிப்போம் அப்படின்னு சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செஞ்சுக்குவோம். வாழ்க வளமுடன்.